எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. நாம் எல்லாரும் வெற்றி அடையணும்னு சொன்னால் நம்ம தொடர்ந்த தோல்விகளை சந்திச்சாதான் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம எப்படி வெற்றி அடையணும்னு பார்த்திங்கன்னா, நம்ம தோத்த இடத்துலேருந்து தான் நம்மளுடைய ஆரம்பம் இருக்கணும். அப்போ தான் நம்ம வெற்றிக்கு உண்டான எல்லா வழிமுறைகளும் நம்மளை தேடி வரும். ஏன்னா நம்ம எந்த இடத்துல தோற்று போகிறோமோ அந்த இடத்துல நம்மளுடைய ஆசீர்வாதங்கள், நம்ம பெரியவங்களோட ஆசீர்வாதங்கள்லாம் நிறைஞ்சிருக்கும். ஏன்னா தோற்ற இடம் ஒரு என்ன சொல்லலாம், ஆடுகளம்னு சொல்லலாம். அதாவது விளையாடுறாங்களே அந்த இடம்னு சொல்லலாம். போட்டியாளர்கள் ஆடுறாங்க பாருங்கள், அது விளையாட்டாகட்டும் ஏதாவது ஒன்று ஆகட்டும், அது ஒரு மைதானம், அந்த ஆடுகளம்னு சொல்லலாம். அதில் நாம் தோற்று போயிட்டோம்னா பின்வாங்கக்கூடாது, மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணணும். ஏன்னா நம்ம பயிற்சி பெற்றுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அதில் ஜெயிக்க முடியும். அதனால் நாம் எல்லாரும் இந்த ஆடுகளத்தில் ஜெயிக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கணும். தோற்ற இடத்துல ஜெயித்தா தாங்க கெத்தாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்மளுக்கு வெறியாக வரும். ஏன்னா அந்த இடத்துல நம்ம பல அவமானங்களை சந்திச்சிருப்போம், பலவிதமான மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்போம். அதனால் தோற்ற இடத்துல ஜெயிக்கிறது தான் கெத்து. அதுக்கு நம்ம மனசு எப்போ பார்த்தாலும் அதை நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஜெயிக்கணும் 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 ஜெயிக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கணும். சரியான பிளான் பண்ணணும். எப்படி ஜெயிக்கலாம், எதை வச்சு ஜெயிக்கலாம், யாரை வச்சு ஜெயிக்கலாம், என்ன செஞ்சால் ஜெயிக்கலாம், இப்படிலாம் நினச்சி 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 கடைசியில் அந்த இடத்துல பல தோல்விகளுக்கு பிறகு ஒரு வெற்றி வாகை சூடுவோம் பாருங்க. அதுதாங்க சூப்பரான வெற்றியாக நம்ம வாழ்க்கையில் அமையும். அந்த இடத்துல அது நம்மளுக்கு ஒரு செம்மையான போதைங்க. அது உலகத்திலேயே இருக்கிற எல்லா போதையான விஷயங்களை விட செம்மையான போதை என்னென்னா நாம் தோத்த இடத்துலேருந்து ஜெயிக்கிறது தான். அப்படி ஒரு நிகழ்வை சாயப்பா எனக்கு இப்போ தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிமுறையெல்லாம் இனிமே தான் சொல்ல போகிறாரு. நானும் சூப்பராக ஜெயிப்பேன், நீங்களும் சூப்பராக ஜெயிப்பீங்க. இதை நம்ம கண்கூட பார்க்கத்தான் போகிறோம். இன்றைக்கி சாயப்பாவோட பிளஸ்ஸிங்ஸ் என்னன்னு பார்ப்போமா? நீங்கள் எடுத்த காரியம் எல்லாமே கைகூடும். நம்பிக்கையோட பாபாவை வணங்கும் எல்லா இடமும் துவாரகமாய் தான். பாபாவை தவிர வேறு எதிலும் நாட்டமில்லாத பக்தர்களாலே இது உணரப்படும். அப்படிப்பட்ட பக்தர் கடல் கடந்து இருந்தாலும் பாபா அவருடனேயே இருப்பார். தனக்காக எந்த விதமான பூஜை முறைகளையோ விரதமோ இருக்க அவர் சொன்னதில்லை. அவர் கேட்பது அசைக்க முடியாத நம்பிக்கை மட்டுமே. பாபா மீது அத்தகைய நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் இயலாத காரியம் என்று எதுவும் இல்லை. என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம். உங்களுடைய காரியம் கைகூடும் என்று அறிவீர்களாக. என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம். உங்களுடைய காரியம் நிச்சயம் கைகூடும். ஜெய் சாய்ராம். நீங்கள் நினச்ச மாதிரி ஜெயிப்பீங்க. சாயப்பாவோட ப்ளஸில் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தான் எல்லோரும் வாழ போகிறீங்க அப்படின்றத மட்டும் மறந்துடாதீங்க. கொஞ்சம் அவர் கையை கெட்டியாக பிடிச்சிக்கணும். பாதத்தில் எல்லா சுமையும் இறக்கி வச்சிடணும். கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையாக இருந்தால் கண்டிப்பாக நாம் நமக்கான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவோம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.